பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய அருமை இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் Mercy of Jesus Ministries வாயிலாக உங்களை பார்ப்பதில் மிக்க சந்தோஷம். விசேஷமாக இந்த ஒரு நல்ல நாளை கூட தேவன் நமக்கு தந்தபடியா ஒரு நன்றியோடு ஸ்தோத்திரம் செய்கிறேன். இந்த உலகத்தோட்டு எத்தனை எத்தனை பேர் மாறி போனப்போ, அமே மண்மறைந்தப்போ, தேவன் நமக்கு ஒரு நாளை கூட விசேஷமாக தந்த அந்த மேலான கிருபைக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செய்கிறேன். அநேகர் இன்று உலகத்துல நடந்து கொண்டு இருக்கும்போது, உலக பாவ வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கும் போது தேவன் நமக்கு இதே போல நல்ல ஒரு பாக்கியத்தை தேவன் தந்தபடியால் அவருக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செய்கிறேன். எத்தனை எத்தனை மனுஷர்கள் இதே போல நல்ல ஒரு ஸ்லாக்கியம் கிடைக்காம, எத்தனை எத்தனை மனுஷர்கள் நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்காம அன்னைக்கு உலகத்துல உலகத்தில் உள்ள தெய்வங்களுக்கு பின்னாடி போய் கொண்டு இருக்கும் போது நம்ம பரிசுத்தமான அந்த தெய்வத்துக்கு நம்ம பின்பாக நின்று அந்த ஊழியத்தை, உன்னதமான ஊழியத்தை செய்வதில் மிக்க சந்தோஷம். கடந்த சில நாட்களாக தேவனுடைய வருகையை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வருகை எப்படி இருக்கும், தேவனுடைய வருகை எப்படி சம்பவிக்கும், அதனுடைய அடையாளங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அநேக விதமான காரியங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல தொடர்ச்சியாக தேவன் சொன்ன ஒன்னு ரெண்டு காரியங்களை குறித்து நாம் இன்னைக்கும் பேச நான் ஆசைப்படுகிறேன். ஆமென், ஸ்தோத்திரம். இந்த உலகத்துல நடக்கிற மாற்றம், உலகத்துல நடந்துகிட்டு இருக்கிற காரியங்கள், நம்மளுடைய அரசாங்கத்துல நடக்கிற காரியங்களை குறித்து கொஞ்ச நேரம் நம்ம ஆராய போகிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நம்மளுடைய ஆமென் ஸ்தோத்திரம் அரசாங்கம் நமக்கு ஒரு ஒரு அடையாள அட்டையை நமக்கு தந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபட்டு ஆமே கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக நமக்கு ஒரு ஆதார் அட்டையை நமக்கு தந்தது. என்னது இந்த ஆதார் அட்டை அப்படின்னு சொல்லி நம்ம தெள்ள தெளிவாக நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய அநேக விதமான அடையாளங்களை அந்த ஆதார் அட்டையில் புகுத்தினார்கள். இதனுடைய அமை காரியம் என்ன, ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அநேக நாட்கள் அமை சிந்தித்ததில்லை, அநேக நாட்கள் நாம் பார்த்ததில்லை. இதனுடைய விளைவுகள் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி நாம் எதிர்பார்த்ததும் இல்லை. ஆமை உதாரணமாக நம்மளுடைய கைகள்ல இந்த ஆதார் அட்டையை தந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் உபயோகப்படுத்துகிற ஆமே சமையல் எரிவாயு, நம்ம வீட்டுல உபயோகப்படுத்துகிற சமையல் எரிவாயு, இதற்கு அம்மை மானியம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்துச்சு. இப்ப இந்த மானியம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஆமே ஸ்தோத்திரம், இந்த மானியத்துக்கு பின்னாடி நம்ம போகும்போது அவங்க கேட்ட ஒரு காரியம், நீங்க ஆதார் வாட்டு இது இணைக்கணும், ஆதார் வாட்டு இணைச்சாதான் உங்களுக்கு மானியம் நாங்க தருவோம் அப்படின்னாங்க. அப்போ நாம் என்ன செய்தோம், அந்த ஆதாரை கொண்டு நம்ம இணைச்சோம். அதுக்கப்புறமாக பார்க்கும்போது இந்த மானியம் வந்துட்டு உங்களுக்கு கைகள்ல நாங்க தரமாட்டோம், இது பேங்க்ல தான் நாங்க தருவோம், அது காரணம் நீங்க பேங்க்ல கொண்டு உங்க ஆதார் கார்டை இணைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது போகட்டும், நான் பேங்க் வாட்டி இந்த ஆதார் கார்டை இணைத்தப்போ அதுக்கு அப்புறமாக ஆமே இந்த மெசேஜ் எல்லாம் உங்களுடைய மொபைல்ல தான் வரும். காரணம் உங்களுடைய மொபைலுக்கு ஆமே இந்த மெசேஜ் எல்லாம் அனுப்புறோம். அது காரணம் நீங்க என்ன செய்யுங்க, உங்க மொபைல் நம்பரை என்ன செய்யுங்க, இணைங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. இப்படி மாறி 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 எல்லா விதத்துக்கும் இன்னைக்கு இந்த ஆதார் இல்லாம ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த ஆதார் அட்டை இல்லாம எதுவுமே நடக்காது. எந்த இடத்துக்கு போனாலும் ஆதார் கேட்கறாங்க. எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் ஆதார் கேட்கறாங்க. பேன் கார்டு முதல் பாஸ்போர்ட் வரைக்கும் எல்லாமே ஆதார் வழியாக தான் நடக்கிறது. என்ன இந்த ஆதார் அப்படின்னு சொல்லி நம்ம தெள்ள தெளிவாக கொஞ்ச நேரம் நம்ம சிந்திக்க போகிறோம். ஆமே நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஆதார் கார்டை நம்ம பார்க்கும்போது, ஆமே இந்த ஆதார் கார்டு மூலமாக நான் உங்ககிட்ட பேச ஆசைப்படுகிறேன். ஆமே விசேஷமாக இந்த ஆதார் கார்டை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்க கையில இந்த ஆதார் கார்டு இருக்கும். ஆமே இந்த ஆதார் கார்டுடைய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களை தெள்ள தெளிவாக நான் உணர்த்த ஆசைப்படுகிறேன். இப்ப பார்க்கும்போது நமக்களுடைய அடையாளங்கள் எல்லாமே இந்த ஆதார் கார்டுகளில் அடங்கியிருக்கிறது. எந்த ஒரு இடத்துல பண்ணாலும் ஆமே நமக்கு நம்மளுடைய அடையாள அட்டை இல்லாம நம்ம உள்ள போக முடியாது. அதே போல நம்மளுடைய கைரேகை இல்லாம உள்ள போக முடியாது. அதன் ஒரு விளைவாக நம்ம பார்க்கும்போது இதுல ஆமே நாலு எட்டு பன்னிரண்டு நம்பர் நமக்கு எல்லா ஆதார் கார்டிலையும் இந்த ஒரு பன்னிரண்டு நம்பர் கொடுத்திருக்கிறார்கள். எல்லா அட்டையிலையும் இந்த ஒரு பன்னிரண்டு நம்பர் கொடுத்திருக்கிறார்கள். ஆமே இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆமே இந்த நம்பர்களை வைத்து அடிக்கும் போது நம்மளுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ், நம்மளுடைய எல்லா விதமான டீட்டெயில்ஸ் அதுல வந்து விடுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமே நம்மளுடைய யூஸ் பண்ணக்கூடிய சிம்னாலும் சரி, நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மொபைல்ல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஆமே சிம்னாலும் சரி, நம்ம ஒரு ஸ்டேட்டு விட்டு மற்றொரு ஸ்டேட்டுக்கு போகும்போது நமக்கு அநேக விதமான சிக்னல்களை தந்துட்டு இருக்கிறது. ஆமே கேரளா விட்டு தமிழ்நாடு போகும்போது, இல்ல தமிழ்நாடு விட்டு ஆந்திரா போகும்போது, இப்படி பல தேசங்கள்ல நம்ம போகும்போது ஓரோ தேசத்துக்குள்ள நம்ம என்ட்ரி ஆகும்போது நமக்கு ஒரு மெசேஜ் வரும். ஆமே அந்த மெசேஜ் நம்ம கவனித்து பார்த்தோம் என்றால் ஆமே இப்ப சொல்லுவாங்க அந்த கவர்மெண்ட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொல்லி. இது முழுமையாக நம்மளை இன்னைக்கு கண்காணிச்சுட்டு இருக்கிறாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆமே முழுமையாக நம்மளை என்ன செய்றாங்க, கண்காணிச்சுட்டு இருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி வேதம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக அது தெள்ள தெளிவாக ஆமே ஸ்தோத்திரம் அது உரைக்கப்பட்டது. இன்னைக்கு அந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது போகட்டும். ஆமே இதுக்கு அப்புறமாக இந்த ஆதார் கார்டுடைய ஒரு உருமாற்றத்தை நாம் பார்க்க போகிறோம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஆதார் கார்டு இனி ஒரு அடுத்த கட்டத்துக்கு நம்மளை இழுத்துக்கொண்டு செல்ல போகிறது. இந்திய கவர்மெண்ட் முதல் ஆமே அநேக அரசாங்க அதிகாரிகள் இன்னைக்கு அநேக விதமான அறிவிப்புகளை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காரியம் பரிசீலனையில வைக்கப்பட்டுட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆமே இந்த ஆதார் அட்டை மாறி நம்மளுடைய கைகளை ஒரு ஸ்மார்ட் கார்டாக ஒரு உருவெடுக்க போகிறது. என்ன இந்த ஸ்மார்ட் கார்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, நான் இப்பதான் சொன்னேன், இதுல பன்னிரண்டு இலக்கங்கள் அடைந்த ஒரு ஆதார் அட்டையை நம்மளுடைய கைகள்ல தந்தாங்க. இனி எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாறு இலக்கங்கள் கொண்ட ஒரு ஆதார் அட்டை, அதாவது ஒரு ஸ்மார்ட் கார்டை நம்மளுடைய கைகள்ல என்ன செய்ய போறாங்க, தர போறாங்க. இதனால என்ன விளைவு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம தெள்ள தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதினாறு இலக்கங்கள் கம்ப்யூட்டர்ல ஆமே அந்த கம்ப்யூட்டர்ல நம்ம போடும்போது இந்த நம்பர்ல அந்த கம்ப்யூட்டர்ல நம்ம சேர்க்கும் போது அந்த கம்ப்யூட்டருடைய இரண்டு டிஜிட்டும் சேர்த்து மொத்தமாக பதினெட்டாக அது உருவெடுக்க போகிறது. இந்த பதினெட்டு மூன்றாக பிரிக்கும் போது ஏறக்குறைய பாத்தீங்கன்னா ஆறு ஆறு ஆறாக மாறும். வேதம் சொன்ன அறுநூற்றி அறுபத்தி ஆறுனுடைய ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம நின்று கொண்டு இருக்கிறோம். எச்சரிக்கையா இருங்க. இது வேதம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இந்த அடையாளங்களை ஆமே சொன்னது, உரைக்கப்பட்டது. இன்னைக்கு அது தெல்ல தெளிவாக நடந்து கொண்டிருக்கிறது. மற்றும் பாத்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் கார்டுல ஆமே நம்மளுடைய ஆமே சிம் கார்டு போல சின்ன ஒரு ஆமே ஒரு மெமரி சிப் அதுல வச்சிருப்பாங்க. ஆமே ரேடியோ ஐடென்டிஃபை ஃப்ரீக்குவென்சி அப்படின்னு சொல்லி இது நம்ம எங்க இருந்தாலும் சரி கண்காணிக்கக்கூடியது. இன்னைக்கு அநேகரை கண்காணிப்பதற்காக இதை நிறுவதற்காக இன்னைக்கு இந்தியா கவர்மெண்ட், அது மாத்திரமில்ல இந்த உலகத்தில் உள்ள சகல விதமான ராஜ்யங்களும் சகலமான தேசங்களும் இந்த காரியங்களை செய்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக ஆமே நம்மளுடைய இந்தியா கவர்மெண்ட் ஜூன் மாசத்துல இருந்து இந்த ஸ்மார்ட் கார்டை வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமே ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. காரணம் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்க. இதனால ஒரு தனி மனிதனுடைய ஒரு சுதந்திரம் பறி போகக்கூடிய ஒரு நிலைமை வரும். நம்ம பாத்தீங்கன்னா இதுல எல்லா விதமான டீடைல்ஸ் இந்த ஸ்மார்ட் கார்டுல வந்துரும், எல்லா விதமான அடையாளங்கள் இதுல வந்துரும். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், நாம என்ன செய்கிறோம், எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அநேக கண்காணிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்குள்ளாக நம்ம தள்ளப்பட போகிறோம். ஒரு தனி மனிதனுடைய உரிமை பறிக்கப்பட போகிறது. இது வேதம் சொன்ன காரியம். அதற்கு அப்புறமாக இதனுடைய ஒரு வளர்ச்சி இந்த தேசத்தை மொத்தம் தன்னுடைய கைகளில் அடக்கி பிடிக்கும். அதற்கு அப்புறமாக இந்த தேசத்தில் அடுத்த ஒரு பரிமாணம் கூட வரப்போகிறது. என்ன இந்த பரிமாணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எவ்வளோ டெக்னாலஜிகள் நம்மளுடைய தேசத்துல வளர்ந்து கொண்டு இருக்கும் போது, ஆமே ஸ்தோத்திரம், அறிவியல் வளர்ந்து கொண்டு இருக்கும் போது இது ஆமே சிறு அளவிலாக இது ஆஹ் இப்படி இருக்காண்டா இதை வந்துட்டு என்ன செய்யலாம், ஒரு சின்ன அளவுல கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அரிசி அளவிலான ஒரு சின்ன கருவியை கண்டுபிடிக்க போறாங்க. ஒரு அரிசி அளவிலான சின்ன கருவிகள் இன்னைக்கு அநேக தேசங்கள்ல கண்டுபிடித்தாச்சு. அநேக தேசங்கள்ல அநேக விதமான மிருகங்களுக்கு இது போட்டு டெஸ்ட் பண்ணாங்க. ஆமே அது ஆமே இப்ப பாத்தீங்கன்னா அது சக்சஸ் ஆனோடனே சரி இது மனுஷனுடைய ஆமே உடல்ல தரிக்கணும், இல்லைன்னா மனுஷனுக்கு இது தரிக்கணும், ஆமே இது ஆமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆமே மனிதனுக்கு எங்க இது போடலாம் அப்படின்னு சொல்லி அதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். மனுஷனை அநேக விதமான டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, அநேக இடங்கள்ல வைத்து பார்த்தாங்க, அது எதுவுமே சக்சஸ் ஆகல. ஆனால் ஆமே வேத சொன்ன பிரகாரம் ஆமே வலது கைகளாவது என்னுடைய நெத்திகளாவது இது தரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வேதம் சொன்ன அந்த பிரகாரம், வேத வசனத்துல எழுதியிருக்கிற அந்த பிரகாரம் இன்னைக்கு அதே நிறைவேறி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எல்லா விதமான சயின்டிஸ்டும் கண்டுபிடித்தது இந்த ஆமே வலது கை, ஆமே ஸ்தோத்திரம், மணிமுட்டு, அதே போல பாத்தீங்கன்னா நெத்தி, அந்த காரியங்களை இன்னைக்கு நிரூபித்திருக்கிறாங்க. வேதம் சொல்லக்கூடிய காரியங்கள் இன்னைக்கு தெல்ல தெளிவாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை கேட்கிற சகோதர சகோதரியே, ஆமே பிள்ளைகளை, வாலிபர்களே, ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்க. உங்க பிள்ளைகளை, ஆமே உங்க குடும்பங்களை, உங்க ஆமே என்ன செய்யற பந்துக்களை மற்றும் இந்த தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு அழிவுக்கு நேராக கொண்டு போகிற அந்த அரசாங்கம் மாத்திரமில்லை, இந்த தேசமே இன்னைக்கு நம்மளை அழிவுக்கு நேராக கொண்டு போகிறது. அந்த கிறிஸ்துனுடைய ஆட்சிக்கு நேராக நம்மளை கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அதுக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்க. ஆமே அதற்கு முன்பதாக ஆமே இது ஒரு உருமாற்றம் அடைந்து ஆமே அந்த கிறிஸ்துனுடைய ஆட்சிக்கு இது தயாராக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல எல்லா விதமான டீட்டெயில்ஸ்கள் அடங்கி ஆமே சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் ஆமே இது எல்லாரும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள நம்ம தள்ளப்பட போகிறோம். வேதவசனம் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, அது சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திர சுயாதீனர் அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கைகளாவது நெற்றிகளாவது ஒரு முத்திரை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்துக் கொள்கிறவன் தவிர வேறு ஒருவரும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. இதிலே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் இலக்கத்தை புத்தியுள்ளவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷனுடைய இலக்கமா இருக்கிறது. அதனுடைய இலக்கம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு. வேதம் தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. அதனுடைய இலக்கம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு. நம்ம அந்த காலகட்டத்தில் தான் நம்ம இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உலகத்தினுடைய அழிவுக்குள்ள நம்ம கடந்து கொண்டு இருக்கும்போது, நம்ம அந்த கிறிஸ்துனுடைய ஆட்சிக்கு நம்ம ஆயத்தமாக்கப்பட்டு கொண்டு இருக்கும் போது, நீங்களும் நானும் ஒண்ணு சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வருகை அதி சீக்கிரமா இருக்கிறது. இந்த அந்த கிறிஸ்து ஆட்சிக்கு முன்பதாக தேவனுடைய ஆமென் ஸ்தோத்திரம், தேவனுக்கு வேண்டி காத்திருக்கிற, தேவனுக்கு வேண்டி பரிசுத்தம் வாழ்க வாழ்கிற அந்த ஜனங்களை கூட்டிக் கொண்டு போக அருமைநாதன் வரப்போகிறார். அதற்கு முன்பதாக நீங்களும் நானும் ஆயத்தம் உள்ளவர்களாக பரிசுத்தமாக நம்மளுடைய ஜீவிதத்தை ஆமென் செய்ய ஆரம்பிப்போம். இன்று முதல் இந்த சத்தியத்தை கேட்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த ஜீவிதத்துக்கு ஏற்றவாக நீங்க நடந்து கொள்ளுங்கள். இந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறுனுடைய வளர்ச்சி இன்னைக்கு உலகம் எம்பாடு ஆமே வியாபரித்துக் கொண்டிருக்கும் போது, உலகம் எம்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் தேவனுடைய வருகை குறித்து. அது மாத்திரமல்ல, இது அறுநூற்றி அறுபத்தி ஆறு அநேக விதமான ஆமே ராஜ்யங்கள்ல அநேக விதமான கம்பெனியில ஆமே வேலை செய்வர்களுக்கு இன்னைக்கு என்ன செய்யிருக்காங்க, அதை போட்டிருக்கிறாங்க. அநேக விதமான மிருகங்களை கண்காணிப்பதற்காக அதை இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய ஆமே கம்பெனிகளை காப்பாற்ற வேண்டும், இல்லைன்னா தன்னுடைய ஆமே ஊழியர்களை காப்பாற்ற வேண்டும்னு சொல்லி அநேகருக்கு இதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. இதற்கு ஆதாரமாக அநேக விதமான வீடியோஸ் நம்மளுடைய யூடியூப்ல மாத்திரம் இல்ல, அநேக விதமான டெலிவிஷன்ல வந்து கொண்டு இருக்கிறது.
இன்னைக்கு இந்த பூமி அழிவுக்கு நேராக கடந்து செல்கிறது. இன்னைக்கு உலகத்தில் உள்ள அவை அழிவுக்கு நம்ம அநேக விதமான அடையாளங்களை நம்ம பார்த்தோம். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு இந்த பூமி, இந்த அரசாங்கம், இன்னைக்கு அரசாட்சி, இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ராஜ்யத்தினுடைய அரசாங்கமும் கொடுக்கப்பட்ட ஒரு காரியம் இந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்கிற முத்திரையை இந்த உலகத்துக்கு கொண்டு வர வேண்டும், உலகத்துக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பது அவங்களுடைய ஒரு நோக்கமா இருக்கிறது. இன்னைக்கு உலகம் மொத்தம் இதை பேச ஆரம்பித்துட்டாங்க. இன்னைக்கு உலகம் மொத்தம் இதை நடப்பில கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள். இன்னைக்கு பிறக்கும் குழந்தைகளை நீங்க ஜாக்கிரதையோட பார்த்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆமே எல்லாருக்கும் இந்த டீட்டெயில்ஸ்களை கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் இந்த டீட்டெயில்ஸ்களை வாங்குறாங்க. இனியுள்ள காலம் இப்படி முத்திரைகளை கொடுக்கக்கூடிய காலம். அதுக்காக உங்களை பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்மளுடைய தேசம் அழிவுக்கு நேராக கடந்து போகிறது, நம்முடைய அரசாங்கம் அழிவுக்கு நேராக கடந்து போகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இது தரிப்பவன் எவனும் ஆமே ஸ்தோத்திரம் சொர்க்க ராஜ்யத்துக்கு பங்காளி ஆனவன் அல்ல. அந்த காலகட்டத்துல இந்த அந்த கிறிஸ்துனுடைய அரசாட்சியில நீங்களும் நானும் இந்த பூமியில இருக்கக்கூடாது. நீங்களும் நானும் இந்த பூமியில பிரவேசிக்க கூடாது. நீங்களும் தான் இந்த பூமியில ஆமே ஸ்தோத்திரம் ஆளுகை செய்யக்கூடாது. நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்கு கடந்து போகக்கூடியவர்களாக இருக்கணும்.